கடைசி கால பாவ சாப நித்திய அழிவிலிருந்து மீட்டு இரட்சிப்பு பெறுவதற்கான ஜெபம். எங்களை உம்முடைய சாயலால் சிருஷ்டித்து இம்மட்டும் கண்மணி போல காத்து வரும் திரியேக தேவனே, நாங்கள் கருவுற்ற நாளிலிருந்து இந்த நொடிப்பொழுது வரை நீர் எங்களுக்கு செய்த அனைத்து நன்மைகளுக்கும் கொடுத்த பாதுகாப்பிற்கும் நாங்கள் கேட்டும் கேட்காமலும் செய்த அனைத்து அதிசயமான காரியங்களுக்கும் கோடான கோடி நன்றி சோத்திர பலிகள் மன ஒப்போடு செலுத்தி பணிகிறோம். எங்கள் அனைவரிலும் உள்ள பல தலைமுறை பாவசாப நாசமோச நித்திய அழிவின் ஆவிகளின் கட்டுக்கள், அந்தகாரத்தின் வல்லமையின் கிரியைகள், ஆதிக்கங்கள், பெலியாளின் பிள்ளைகள் மூலமாய் வருகின்ற பல சோர்வுகள், தடைகள் எல்லாம் இப்பொழுதே முறியடித்து நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் துணிகரமாயும் இதுவரை செய்த, செய்து கொண்டிருக்கிற, இன்னும் செய்ய போகிற எல்லா அக்கிரமங்கள், முரட்டாட்டம், கீழ்ப்படியாமை, அராஜகம், அருவருப்பு, எதிர்ப்பு, அகங்காரம் மற்றும் உம் வார்த்தைக்கும் உம் சித்தத்திற்கும் உம் பரிசுத்திற்கும் கட்டளைகளுக்கும் விரோதமாய் எங்களில் காணப்படுகின்ற எல்லா கரை குறைகளை முற்றிலுமாய் அழித்தொழித்து உம் பரிசு ஜனமாய் இன்றே இப்பொழுதே நாங்கள் உருமாற உம் கிருபைக்காக மன்றாடுகிறோம். எங்களில் இந்த கடைசி காலங்களில் கொடிய காலங்கள் வரும் என்று ரெண்டு திமோத்தேயு மூன்று ஒன்றிலிருந்து ஏழு வரை வேதத்தில் அறிவிக்கப்பட்டிருக்கிறபடி மனுஷர்களாகி நாங்கள் தற்பிரியராயும் பணப்பிரியராயும் வீம்புக்காரராயும் அகந்தை உள்ளவர்களாயும் தூஷிக்கிறவர்களாயும் தாய் தகப்பன்மாருக்கு கீழ்ப்படியாதவர்களாயும் நன்றியறிந்தவர்களாயும் பரிசுத்தமில்லாதவர்களாயும் சுவாப அன்பில்லாதவர்களாயும் இணங்காதவர்களாயும் அவதூறு செய்வர்களாயும் இச்சை அடக்கமில்லாதவர்களாயும் கொடுமை உள்ளவர்களாயும் நல்லோரை பகைக்கிறவர்களாயும் துரோகிகளாயும் துணிகரமுள்ளவர்களாயும் இருமாப்புள்ளவர்களாயும் தேவ பிரியராயிராமல் சுகபோக பிரியராயும் தேவபக்தியின் வேஷத்தை தரித்து அதன் பலனை மறுதளிக்கிறவர்களாயும் பாவங்களால் நிறைந்து பற்பல இச்சைகளால் இழுப்புண்டு எப்பொழுதும் கற்றாலும் ஒருபோதும் சத்தியத்தை அறிந்து உணராதவர்களாயிருக்கிற பெண் பிள்ளைகளைப் போல நாங்கள் காணாதபடியும் மற்றும் கலாத்தியர் ஐந்து பத்தொன்பதிலிருந்து இருபத்தொன்றில் எழுதியிருக்கிறபடி மாம்சத்தின் கிரியைகளாகிய விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காமவிகாரம், விக்கிரகாராதனை, பில்லிசூனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்கபேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுகள் முதலான உலகத்தின் மாயான இச்சைகளில் சிக்குண்டு கீழானவைகளை நாடாமல் மேலானவற்றை மட்டுமே நாடி உம் பாரில் கனம் பெறத்தக்கதாக கிறிஸ்துராஜனே உம்முடைய புது உடன்படிக்கை இரத்தத்தினால் எங்கள் அனைவரையும் கழுவி சுத்திகரித்து புது சிருஷ்டியாய் உருமாற்றியாக வேண்டும் என்று மிகுந்த தாழ்மையுடன் மன்றாடுகிறோம். நாங்கள் பாவிகளாயும் துரோகிகளாயும் இம்மட்டும் காணப்பட்டாலும் நீர் எங்கள் பாவங்களுக்கு தக்கபடி தண்டியாமல் எங்களை அறிந்து உணர்ந்தவராய் கிருபையாய் மன்னித்து நன்மைகள் பல பொழிந்து நடத்தி வந்ததற்காய் கோடான கோடி ஸ்தோத்திரம். நீர் முன் குறித்திருக்கிற பிள்ளைகளிலும் ஊழியக்காரர்களிலும் எங்களிலும் ஒரு ஆத்மாவும் அழிந்து போகாதபடி எங்களை காத்து ரட்சித்தே ஆக வேண்டும் என்று மிகுந்த தாழ்மையுடன் மன்றாடுகிறோம்.
நாங்கள் என்று மரித்தாலும் பரிசுத்த நிலையிலே மரித்து உம் பரிசுத்த பரமராஜ்யத்தில் ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும் என்று பரமபிதாவே, சர்வ அதிகாரமுள்ள இயேசு கிறிஸ்து ராஜனின் ஈடு இணையற்ற வல்லமையுள்ள நாமத்தினாலும் பரிசுத்தாவியின் ஐக்கியத்தோடு மன்றாடுகிறோம். நீர் கிருபையாய் இந்த ஜெபம் கேட்டு அங்கீகரித்து ஆசீர்வதித்து உயர்த்தி காத்து ரட்சித்திடுவீர் என்று நம்பி கோடான கோடி நன்றி ஸ்தோத்திர பலியோடு இந்த விண்ணப்பங்கள் உம் பாதம் சமர்ப்பித்து பணிகிறோம். ஆம், ஆமேன். ஹல்லேலூயா, ஹோசானா.